ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி மாதம் ஏன் இவ்வளவு மகத்துவமானது, அப்படி என்ன தான் அற்புதங்கள் நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்கு மட்டும் உகந்த மாதம் இல்லை, நிறைய கடவுளுக்கு வந்து உகந்த மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷமாக இருக்கட்டும், பௌர்ணமி நாட்களாக இருக்கட்டும், இந்த நாட்களில் நம்ம வந்து சிவபெருமானுக்கு விரதமிருந்து வழிபட்டோம் அப்படின்னா முப்பிறவியில் செய்த பாவங்கள் வந்து விலகும் அப்படின்றது சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்வதி தேவியை தன்னோட உடம்பில் சரி பாதியாக அவருக்கு இடம் கொடுத்து சேர்த்து கொண்டது இந்த புரட்டாசி மாதத்தில் தான். அம்பிகைக்குரிய நவராத்திரி கொலுவுமே இந்த புரட்டாசி மாதத்தில் தான் வரும். அதனால தான் இந்த மாதம் வந்து விரத மாதம் அப்படின்றது சொல்லுவாங்க. பத்மாவதி தாயாரை கரம் பிடிக்க பெருமாள் வந்து திருமலையில் அவதாரம் எடுத்ததும் இந்த புரட்டாசியில் தான். அதே மாதிரி சனி பகவான் வந்து விஷ்ணு பகவானிடம் சனிக்கிழமை வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்று வரம் வாங்கியதும் இந்த புரட்டாசியில் தான். இவ்வளவு அற்புதங்கள் நடந்ததால தான் இந்த மாதத்தை வந்து நம்ம வந்து விரத மாதம்னு சொல்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் it's Uma Selva. Thank you.